பாராளுமன்றம் இன்று காலை 11 மணிக்கு துவங்கியவுடன் எதிர்க்கட்சியினுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் எழுந்து நீட் தேர்வை பற்றியும் மற்ற பேப்பர் லீக் விஷயங்களை பற்றியும் விவாதம் வேண்டும், இதை எதிர்க்கட்சிகளும் ஆளும் கட்சியும் சேர்ந்து இந்த சபை ஒரு சரியான தகவலை மக்களுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக விவாதத்தை வேண்டி நின்றார். ஆனால் 17வது லோக்சபாவில் எப்படி மைக் நிறுத்தப்படுவதோ அதே போலவே 18வது லோக்சபாவிலும் அதே தவறை மீண்டும் செய்கிறார்கள். அதனால் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்ட அவை மீண்டும் 12 மணி கூடியது. அப்பொழுதும் இதே கோரிக்கையை வைத்து எதிர்க்கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இந்த கோரிக்கையை வைத்தோம். திரு ராகுல் காந்தி அவர்களை பேச விட வேண்டும் என்று கேட்டோம். அது நடக்காததால் அரசுனுடைய பிடிவாதத்தால் இன்று முழுவதும் நாள் முழுவதும் அவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற திங்கட்கிழமை அவை தொடங்கும். எங்களை பொறுத்த மட்டிலே மக்களுடைய பிரச்சனையை எழுப்புவதற்காக, மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்காக வாய்ப்பளிக்க வேண்டும் எதிர்க்கட்சிகளுக்கு என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்துவோம்.